அர்ஜுன் சம்பத்தின் மகனை கைது செய்து தண்டனை கைதி போல நடத்துவதை வன்மையாக கண்டிக்கிறேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் பேட்டி. இந்து முன்னணி சார்பில் வேல் வழிபாட்டினையொட்டி ஏழு திருத்தலங்களுக்கு மங்கள வேலானது எடுத்துச் செல்லப்படுகிறது. அதனையொட்டி கோபிச்செட்டிப்பாளையம் பச்சைமலை கோவிலில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வேலுடன் வழிபாடு செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், சென்னிமலையில் உள்ள கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர்கள் சென்னிமலையை கிறிஸ்தவ மலையாக மாற்றுவோம் என்று தெரிவித்தார்கள். அதை தட்டி கேட்பதற்கு அங்கே ஆளில்லை, எந்தவித அரசியல் கட்சியும் முன்வரவில்லை எனவும் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தண்டனை கைதியைப் போல அடையாள கைதியைப் போல ஸ்லைடு எழுதி தொங்கவிடப்பட்டுள்ளது. அதை வன்மையாக கண்டிப்பதாக கூறினார்.
போன ஆண்டு சென்னிமலையில் வேல் வழிபாடு ஆரம்பித்து பழனியில் அந்த நிகழ்ச்சியானது நிறைவு அடைந்தது. அதுக்கு முன்னாடி சென்னிமலையை அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க இந்த மலையை கிறிஸ்தவ மலையாக மாற்றுவோம் அப்படி சொன்னாங்க. அதை தட்டி கேட்கறதற்கு நம்மகிட்ட ஆள் இல்லை, எந்த அரசியல் கட்சியும் முன் வரல. அப்போ அங்கே இருக்க ஊர் மக்கள்லாம் வந்து இந்து முன்னணி இடத்துல முறையிட்டார்கள், இப்படியெல்லாம் இருக்குது, இந்த பாரம்பரியமான பல ஆண்டுகளாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அங்கே இருக்குது, பின்னாக்கு சித்தர் வாழ்ந்த இடம், அவர் அங்கே பாரவேல் பல மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பாரவேல் இருக்கக்கூடிய இடத்த இப்படி சொல்கிறாங்க அப்படி அந்த ஊர் மக்கள்லாம் முறையிட்டதுனால நாம் அந்த மக்களுக்கு ஒரு அறைகூவல் விட்டுருந்தோம், இதை கண்டிக்கணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் அதை கண்டித்து அங்கே ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் வருட வருடம் இந்த வேலுக்காக ஒரு பெரிய யாத்திரை நடத்தணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதன் ஒரு பகுதியாக போன ஆண்டு நடந்தது. இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நடத்துறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பல்வேறு பகுதிகளுக்கு இந்த வேல் வழிபாடானது நடத்த வேண்டும், ஒவ்வொரு குடும்பங்களையும் வேல் வழிபாடு நடத்தணும் அப்படி முயற்சி எடுத்து இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த வேலானது சென்னிமலையில் துவங்கி கொங்கனேரி, சிவன்மலை, பழனி, என்ன இந்த மருதமலை, இப்படி பல்வேறு பகுதியில் இந்த வேலானது வழிபாடு நடத்தி இன்றைக்கி பச்சைமலை, பவளமலை இந்த மலையிலையும் கூட அந்த வேலுக்கான பூஜை செய்யப்பட்டது. இன்னும் பல்வேறு கோயில்களுக்கு சென்று இந்த பூஜை செய்யப்பட்ட வேலானது குறிப்பாக கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த பகுதியினுடைய மக்கள் வழிபாட்டுக்காக அது எடுத்து செல்லப்படும். இது வழிபட்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி திருப்பூர் கொங்கணகிரியிலிருந்து திருப்பூருக்கு அருகில் இருக்கக்கூடிய அழகுமலையில் அந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். அது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஜனங்க கலந்துக்குவான்னு எதிர்பார்க்கின்றோம். நீங்கள் வேறு ஏதாவது கேட்கணுன்னா ஏதாவது கேட்கலாம்.
இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சொல்லுங்க.
இந்து மக்கள் கட்சியினுடைய அவருடைய பையனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. நாம் என்ன சொல்கிறோன்னா, ஒரு கைது எப்படி நடத்தணும்னு இந்த அரசாங்கமானது மாறுபட்டு நடத்தியிருக்குது. ஒரு தண்டனை கைதிக்கு எப்படி அந்த அடையாளம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு அடையாளம் ஸ்லேட்டில் எழுதி தொங்க விட்டுருக்காங்க. அதை மாத்திரம் நம்ம இந்து முன்னணி அதை கண்டிக்குது. வேறு ஏதாவது நீங்கள் கேட்கணும் அப்படின்னா ஏதாவது கேட்கலாம்.